Kovai Sokkampudur பகுதியில் தமிழ்நாடு விஸ்வகர்மா மக்கள் இயக்க மாவட்ட தலைவர் ரஞ்சித் காமத் அவர்கள் தலைமையில் விஸ்வகர்மா ஜெயந்தி விழாவை முன்னிட்டு அவரது வீட்டில் விஸ்வகர்மா சிலை வைத்து இரண்டு நாட்கள் பூஜை செய்து சிலையை அருகில் உள்ள குளத்தில் கரைத்தனர். இதில் தமிழ்நாடு விஸ்வகர்மா சமுதாய மக்கள் இயக்கம் மற்றும் ஸ்ரீ நாகதேவதை அம்மன் குறிப்பிடும் ஸ்வர்மா ஜெகத்குரு பீடாதிபதி டி கே சக்கரவர்த்தி ஆச்சாரியார் தலைமையில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. மேலும் இவ்விழாவில் மாநில தலைவர் அழகிரிசாமி, மாநில பொருளாளர் ஸ்ரீ ஹரிஹரன், மாநில அமைப்பாளர் ஐயனார், மாநில துணை செயலாளர் குழு வீரமணி மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
பேர் சொல்கிறாங்க.
நான் பேர் ரஞ்சித்துங்க. நான் வெளியே ஊர்லேருந்து வந்துட்டு இருக்கோம், பீகார்லேருந்துங்க. பீகார்லேருந்து வந்துட்டு இருக்கோம். நம்ம இங்கே பத்து வருஷத்துலேருந்து நம்ம இங்கே செஞ்சுட்டு இருக்கோம். நம்ம தொழிலில் இருக்காங்க, நம்ம பில்டிங் மிஸ்திரிங்க. நான் அந்த பில்டிங் மிஸ்திரி நம்மக்கிட்ட பதினஞ்சு ஒரு முப்பது பேர் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால் நம்ம பத்து வருஷத்துலேருந்து பண்ணிகிட்டே இருக்கோம். சரிங்களா? எப்படி பண்ணிட்டு இருப்பேன்?
இப்போ இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க சொல்லுங்க.
என்னங்க
இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
சாமி சாமி.
சுவாமி பண்ணிட்டு இருக்கோம். விஸ்வகர்மா சுவாமிங்க, விஸ்வகர்மா சுவாமி அதை பூஜா நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
என்ன நாளைக்கு என்ன பண்ண போறீங்க? பூஜை பண்ணி
நாளைக்கு நாளைக்கு நம்ம அது ஹோமெல்லாம் பண்ணிவிட்டு ஹோம் பண்ணிவிட்டு நாளைக்கு நம்ம கோயிலில் கொண்டு போயிடுவேன்.
ஒன்று என்ன பண்ண என்ன பண்ணுவீங்க என்ன பண்ணுவீங்க?
கரைக்கிறது.
கரை தண்ணியில் போட்டு விடுவேங்க.
இது ஒரு மகிமையை பற்றி சொல்லுங்க.
என்னங்க விஸ்வகர்மாங்க.
விஸ்வகர்மா.
இல்லை, அது அதோட இது சாமியை பற்றி சொல்லுங்க.
டேலண்ட் டேலண்ட்.
ஐயா, இது வந்து பத்து வருஷமாக இங்கே நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பத்து வருஷம் நடத்துனதில் வந்து இந்த வருஷம் வந்து பர்மிஷன் தரமாட்டேன்ட்டாங்க. இந்த வருஷம் தமிழ்நாடு விஸ்வகர்மா மக்கள் இயக்க ரீதியாக இந்த பர்மிஷன் வாங்கியிருக்கோம். இப்போ வந்து நம்ம அமைப்பில் மாவட்ட தலைவரை வந்து இவரை ப்ரொமோட் பண்ணியிருக்கிறோம் கோவை மாவட்டத்துக்கு. அது போக வந்து இந்த விஸ்வகர்மா சிலை சொன்ன சிருஷ்டிகர்த்தா இவர் வந்து வலம் வந்து முடித்த உடனே கங்கையில் வந்து அது துவாரகை பண்ணிடணும். அது மாதிரி பண்ணுறோம். நான் நாளைக்கு நாலு மணிக்கு வந்து இது பண்ணுறோங்க. ஊர்வலமாக விட்டு இது பண்ண போகிறோம்.
என்ன கிடைக்குது?
கரைக்கிறது நம்மளோட குளத்துல தாங்கய்யா.
நீங்கள் சிங்கம் சிங்கம் சிங்கக்குலை.
என்ன குளம்? சிங்க குளம் இங்கே இருக்குங்க.